கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் ஐம்பத்தி ஆறாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். அவர் நெருக்கத்துல இருந்த பொழுது அவர் பாடின பனிரெண்டாவது சங்கீதம். இதில் மொத்தம் பதிமூன்று வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. தாவீது ஒரு பயங்கரமான நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இப்ப இருக்கிறார். சவுல் அநேக தரம் தாவீதை கொன்று விட வேண்டும் என்று அவரை துரத்தி கொண்டே இருக்கிறார். தாவீதும் காடுகள், மலைகள், இப்படி வனாந்தரமான சூழ்நிலையில் அவர் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல ஒவ்வொரு நாளும் அவர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறத நம்ம அநேக சங்கீதங்களில் வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நம்ம அநேக சூழ்நிலைகளை கண்ணீர் வடிக்கிறோம். ஏன் எனக்கு இந்த கண்ணீரின் பாதை என்று அநேக நேரங்கள் ஆண்டவரை நோக்கி நம்ம கேட்பது உண்டு. ஆனால் நீங்கள் இந்த பூமியில ஆண்டவருடைய சமூகத்துல வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் துருத்தியில் சேர்த்து வைத்து கொண்டே வருகிறார். அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அந்த கண்ணீர்கள் ஒருபோதும் பூமியில விரயமாய் போவதே கிடையாது. ஒரு சின்ன சாட்சி, அதை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் கணவருடைய தகப்பனாருக்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கேன்சர் வியாதியினால் அவர் பாதிக்கப்பட்டு அவருக்கு ஒரு மேஜர் அறுவை சிகிச்சை செய்தார்கள். அந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் வீடு திரும்பின பிற்பாடு அநேக ஊழியக்காரர்கள் அவர்களை பார்க்க வந்தாங்க. அப்படி ஒரு நாள் கொடைக்கானல்ல இருந்து ஒரு ஊழியக்காரர் அவரை பார்க்க வந்து, அண்ணா, நான் உங்கள் மனைவி இடத்துல பேச வேண்டும் என்று அவரிடத்துல கேட்டாங்க. உடனே எங்க மாமா எங்க அத்தையை கூப்பிட்டு இவர் உன்னிடத்துல பேச வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னாங்க. உடனே அந்த ஊழியக்காரர் எங்க அத்தையை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னாங்க.
இனி நீங்க அழ வேண்டாம் சகோதரியே, நான் என் ஜெப நேரத்தில் ஆவிக்குள்ளாகப்பட்டு பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டேன். அந்த பரலோகத்துல நான் ஒரு வெள்ளை சிங்காசனத்தை பார்த்தேன். அந்த சிங்காசனத்தின் பாதப்படியில அநேக பொற்பாத்திரங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பொற்பாத்திரங்கள் முழுவதும் தண்ணீரினால் நிரப்பப்பட்டிருந்தது. அப்பொழுது நான் பார்த்த ஒரு பெரிய பாத்திரம் அதில் முழுவதும் தண்ணீரினால் நிரப்பப்பட்டிருந்தது. அதை நான் பார்த்த உடனே, இந்த பாத்திரம் என்னது, இதில் வைக்கப்பட்டிருக்கிறது என்னவென்று நான் கேட்டேன். அதற்கு ஆண்டவர் சொன்னார், இது என் ஊழியக்காரனுக்காக அவனுடைய மனைவி வடித்த கண்ணீர் என்று அவர் சொன்னதை நான் கேட்டேன். ஆண்டவர், நீங்க இந்த பூமியில உங்க கணவருக்காக வடித்த ஒவ்வொரு கண்ணீரையும் ஒவ்வொரு துளியையும் அவர் பரலோகத்துல துருத்தியில் சேர்த்து வைத்து கொண்டே வருகிறார். இனி நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட்டு அழ வேண்டாம் என்று தைரியப்படுத்தி அவரிடத்தில் அவங்க கையில காணிக்கையை கொடுத்து விட்டு சென்றாராம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இருபது வருடம் அவர்கள் ஆண்டவருக்காக ஒரு உயிருள்ள சாட்சியாய் குடும்பமாய் பல தேசங்கள் நாடுகள்ல ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் இந்த பூமியில நீங்க ஆண்டவர் சமூகத்துல வடிக்கிற ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போவதே கிடையாது. ஆண்டவர் அதை துருத்தியில் சேர்த்து கொண்டே வருகிறார். ஆண்டவரிடத்துல அழுது பாருங்கள். அதை தான் அன்னாள் செய்தாள். ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவ அழுதா, மனிதர்களிடத்துல அழல. அவ அழுது முடித்து வீடு திரும்புவதற்கு முன்பதாகவே ஏலியின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார், நீ சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு செய்வார் என்று. அப்பொழுதே ஆண்டவர் அவளுக்கு ஒரு நல்ல கர்ப்பத்தின் கனியை தந்தார். சாமுவேலை கொடுத்து அவளுடைய வம்சத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் எதை குறித்து அழுது கொண்டிருக்கீங்க? உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்தா, இல்லை என் குடும்பத்துல இன்னும் ரட்சிப்பு இல்லையே, ஆண்டவருடைய அன்பை நாங்கள் இன்னும் ருசி பார்க்கவில்லை, என் பிள்ளைகள் வாழ்க்கை இப்படியே இருக்கிறது, இன்னும் என் குடும்பத்துல சமாதானம் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவர் இடத்துல வடிக்கிற கண்ணீரை ஆண்டவர் துருத்தியில் சேர்த்து கொண்டே வருகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் அதிகமாய் ஆண்டவரிடத்துல ஜெபிங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். அன்றைக்கு தாவீதினுடைய கண்ணீரை ஆண்டவர் துருத்தியில் சேர்த்து வைத்தார். அதை பார்த்து அவனுக்கு அற்புதத்தை செய்தார். அவனை ராஜாவாக உயர்த்தினார். மகிமையுள்ள ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார். தாவீதின் வம்சத்துல இயேசு கிறிஸ்து பிறந்தார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அன்னைக்கு ஆண்டவர் கொடுத்தார். அன்னாளுக்கு கொடுத்தார். இன்றைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க உங்களுக்கும் தரப்போகிறார். நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் துருத்தியில சேர்த்து வைத்திருக்கிறார். அவர் கணக்கில எழுதி கொண்டே வருகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஜெபத்தை விடாமல் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் கண்ணீரோடு இந்த பூமியில விதைத்து கொண்டிருக்கிறாங்களோ இயேசுவே, நீர் இன்றைக்கு அந்த கண்ணீர் ஒவ்வொன்றையும் உம்முடைய துருத்தியில சேர்த்து வைக்க போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அது உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது தகப்பனே. நீங்கள் ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளை கைவிடுவதே கிடையாதப்பா. அவர்களுடைய கண்ணீரை கண்டு தேவன் மனம் இறங்கி இன்றைக்கு என்ன காரியத்திற்காக ஏசப்பா கண்ணீர் வடித்து கொண்டிருக்காங்களோ, நெருக்கங்கள் மத்தியில, உபத்திரவங்கள் மத்தியில, பாடுகள் நிந்தனைகள் மத்தியில அவர்களுடைய வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கிறதோ ராஜா, இன்றைக்கு அந்த கண்ணீரை என் தேவன் நீர் காண்பீராகப்பா. அவர்களுடைய அலைச்சல்களை நீங்கள் அறியும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. இயேசுவே, உம்முடைய கரத்தில நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீர் அவர்களுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் சேர்த்து வையும், உம்முடைய கணக்கில் எழுதும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அற்புதங்களை செய்யுங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், நீங்கள் பூமியில ஆண்டவருடைய சமூகத்துல வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் நிச்சயம் பதில் உண்டு. ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவார். நிச்சயமாய் நீங்கள் கண்ணீரோடு விதைப்பீர்களானால் ஒரு நாள் கம்பீரத்தோட அறுவடை செய்வீர்கள். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களை நடத்துவார். God bless you.